கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நாமெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருப்பார். வெளிச்சத்தின் பிள்ளைகள்னா நம்ம இருளும் இருள இருளுக்கு சம்மந்தம் கிடையாது. இருளின் கிரியைகள் பாவம், அடுத்தவனை வஞ்சிக்கிறது, பொறாமை, என்னென்ன பாவங்கள், தேவனுக்கு விரோதமான தேவன் பகைக்கிற எல்லா குணங்களும் இருளின் காரியங்கள். நாம வெளிச்சத்தின் பிள்ளைகள். கர்த்தர் பூமியை சிருஷ்டிக்கும் கூட அவர் இருளை சிருஷ்டிக்கல, வெளிச்சம் உண்டாகடவுன்னு சொன்னார். ஸோ நம்மளே தேவன் அந்த வெளிச்சத்தின் அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வெளிச்சத்தில் நடக்கிற கர்த்தர் வைக்கிறார். அந்த இருளில் இருக்கும்போது நம்ம அநேக இருளின் காரியம் இருக்கும். இருளில் போகிறவங்க இடறி விழுந்துருவான், எங்கே போகிறோன்னு தெரியாது. அவன் போகிற பாதை அவனுக்கு போயிட்டு இருப்பாங்க, யாராவது வழிகாட்ட மாட்டாங்களான்னு இருக்கும். இந்த மாதிரி தான் இருளில் இருப்பாங்க. அப்படி யாரும் வழிகாட்டாத பட்சத்தில் அவங்களோட வாழ்க்கையே எங்கேயோ ட்ராக் மாதிரி எங்கேயோ முடிஞ்சிடும் இந்த வாழ்க்கையில். ஆனால் வெளியரங்கமாக அவங்க ஒரு வீட்டில் இருக்கலாம், உலக ரீதியாக இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க இருளில் இருப்பாங்க. வெளியரங்கமாக அவங்க ஒரு நல்லா நீட்டாக இருக்கலாம், ஒரு நல்ல நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருளில் இருந்தாங்கன்னா அந்த முடிவு அவங்க போய் சேர இடம் சேரவே முடியாது. இந்த பூமியில் வாழ எல்லாருக்குமே நமக்கு ஒரு பிரயாணம் இருக்குது. நம்ம வந்து இந்த வாழ்க்கைங்கிற பிரயாணத்தில் நம்ம எங்கே போய் சேரணும்? பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். அதுக்கு போகணுன்னா நம்ம முதல்ல வெளிச்சத்தில் நடக்கிற ஆளாக இருக்கணும். முதல்ல வெளிச்சத்தில் நமக்கு முதல்ல நம்ம நம்ம வெளிச்சத்து பிள்ளைகளாக இருக்கணும். அடுத்து வெளிச்சத்தில் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் நம்ம போக வேண்டிய இடம் தெரியும். ஏற்ற காலத்தில் இந்த பூமியை விட்டு போகும்போதும் நம்ம தேவ ராஜ்யத்துக்கு போவோம். அப்படி இல்லை, நம்ம இருளின் காரியம் நம்மள்ட்ட இருக்குது, என்ன போக வேண்டிய பாதை தெரியல, என்ன எங்கே போகிறோன்னு தெரியல அப்படின்னு ஆவிக்குரிய வாழ்க்கையில் தடுமாற்றமாக இருந்தால் நம்மளோட முடிவு இந்த பூமியை முடியும் போது தேவ ராஜ்யத்துக்கு போக கஷ்டமான சூழ்நிலை ஆயிரும். ஏன்னா நம்ம போக வேண்டிய பாதையே தெரியல, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகல, தடுமாறிட்டே இருக்கும் அப்படின்னு ஆயிரும். அப்போ இந்த வேலையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம இருள் இருக்குமா வெளிச்சமாக இருக்குமா நம்மளை நம்ம நிதானிச்சு இருளின் காரியங்கள், ஏன்னா மனுஷனை எல்லாத்தையுமே அவர் வெளிச்சத்தின் பிள்ளையாக படைத்தார். மனுஷனை யாரும் இவன் துன்மார்க்கனாவும் இவன் நீதி பரிசுத்தமானாகவும் கர்த்தர் படைக்கல. எல்லாருமே வெளிச்சத்தின் பிள்ளையாக படை மனுஷனை எல்லாத்தையும் வெளிச்சத்தின் பிள்ளையாக படைக்கிறார். ஆனால் நாம இருளை தேடி போய் இருளின் இருளின் அதிகாரத்தில் போய் இருளின் பிள்ளைகளாக மாறிட்டோம். இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம தினா நிதானிச்சு பார்ப்போம். ஏதாவது தேவனுக்கு பிரியம் இல்லாத தேவன் வெறுக்கிற இருளின் காரணம் இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் எல்லாம் மன்னிப்பு கேட்டு தேவனுக்கு பிரியமாக அவருடைய பாதத்தை சமர்ப்பிப்போம். கண்டிப்பாக நீங்களும் அவர் வெளிச்சத்தின் பிள்ளைகள் தான். உங்களுக்கும் வெளிச்சத்தை கற்றுக் கொடுப்பார். அந்த போக வேண்டிய பாதையை நடத்துவார். நீங்கள் ஏற்ற காலத்தை பூமியை முடிச்சு போகும்போதும் இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். இந்த பூமியை முடிச்சு பரலோகத்துக்கு போகும்போதும் நீங்கள் எங்கே பறந்தும் நம்ம எங்கே தேவ நமக்கு கொண்டு போய் சுத்தமாக இருக்கிறோம் அந்த பரத்தில் கொண்டு நம்ம சேர்ப்பார். நித்திய காலமாக அவர் ஆராதிக்க கிருபை செய்வார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.